வாழ்கையகம் வாழ்க வையகம் குரு வாழ்க குருவே துணை அன்பான சான்றோம் பெருமக்களை நாம் தினம் ஒரு ஞான களஞ்சியம் பாடல் என்ற வரிசையில் இன்று இறை வணக்கம் எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் நீக்கமர சொல்லால் சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வள்ளாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவுமவன் கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப கும்பமவன் அவனின் இயக்கம் மனுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உண்நிலவன் அவன் பிரிவேது அவனை மறந்தால் நீ சிரியோ அவனை அறிந்தால் நீ பெரியோ அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி